எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். அதாவது அறிவை எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்கறது, மத்தவங்க கிட்ட இருந்து எப்படி வாங்கிக்கிறது. இது ஒரு கலை இல்லையா? இத பத்தி தெரிஞ்சிக்க நாம ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பின்னோக்கி போக போறோம். Srimad Bhagavatam, அதாவது அமல புராணம்னு சொல்லப்படுற ஒரு பொக்கிஷத்துக்குள்ளதான் நம்ம பயணம் இருக்க போகுது. ஒரு நல்ல பேச்சாளருக்கு என்ன தகுதி இருக்கணும்? உண்மையிலே அறிவை தேடுறவங்களுக்கு என்ன மனநிலை தேவை? வாங்க, இதுக்கான பதில்களை நாம ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
நம்ம இந்த பயணத்துல மொத்தம் அஞ்சு முக்கியமான ஸ்டாப்ஸ் இருக்கு. முதல்ல நைமிஷாரண்யம்ங்கிற இடத்துல கூடிய முனிவர்களை பத்தி பார்க்க போறோம். ரெண்டாவதா அவங்க கேட்ட அந்த பணிவான கேள்விய பத்தி ஆழமா யோசிக்கலாம். மூணாவதா ஒரு பேச்சாளருக்கு என்ன தகுதிகள் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். நாலாவதா அந்த ஞானம் எங்கிருந்து வருது, அதோட மூலம் என்ன, அத பாப்போம். கடைசியா ஒரு சீடரோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரெடியா?
ஓகே, வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கதை எங்க தொடங்குதுன்னா, நைமிஷாரண்யம்னு ஒரு புனிதமான வனத்துல. அந்த இடத்துல சும்மா ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, ஆயிரக்கணக்கான மாபெரும் முனிவர்கள் ஒன்னா கூடியிருக்காங்க. எதுக்கு? ஒட்டுமொத்த மனித குலத்தோட நல்லதுக்காக ஒரு பெரிய யாகம் செய்யறதுக்காக.
அவங்க இந்த சந்திப்பை எப்ப தொடங்குறாங்க தெரியுமா? ஒரு அதிகாலை பொழுதுல. பொதுவாவே ஆன்மீகமான விஷயங்களுக்கு அதிகாலை நேரம் ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்வாங்க. அதனாலதான் அந்த முனிவர்கள் எல்லாரும் அவங்களோட காலை கடமைகளை எல்லாம் முடிச்சிட்டு யாகத்துக்கான நெருப்ப மூட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடலுக்கு தயாரா இருந்தாங்க.
இப்போ நாம முதல் ஸ்லோகத்துக்குள்ள நுழைய போறோம். அந்த மாபெரும் முனிவர்கள் தங்களோட கேள்வியை எப்படி கேட்டாங்கன்னு இந்த ஸ்லோகம் சொல்லுது. அவங்க கேட்ட விதத்திலேயே அறிவு தேடுற நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பாடம் இருக்கு.
Srimad Bhagavatam முதல் காண்டம் முதல் அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகம். இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்களோட ஒலி அதிர்வுகளுக்கே ஒரு தனி சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால அர்த்தத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த மூல ஒலிய நாம ஒரு முறை கேட்கலாம் வாங்க. தத் ஏகதா து முனயः பிராதர் ஹுத ஹுதாக்னயः சத்கிருதம் சூதம் ஆசீனம் பிரப்ருச்சுர் இதம் ஆதராத். ஐந்து.
இந்த ஸ்லோகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. முனிவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சூத கோஸ்வாமிக்கு வியாசாசனம்னு சொல்லப்படுற ஒரு உயர்ந்த ஆசனத்தை கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. வியாசாசனம்னா என்ன தெரியுமா? வேத ஞானத்தை எல்லாம் தொகுத்த வியாசதேவரோட பேர்ல பேச போறவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு மிக மரியாதையான இருக்கை அது. அந்த கௌரவத்தை அவருக்கு கொடுத்துட்டு அப்புறமா தான் ரொம்ப மரியாதையோட பணிவா கேள்வியை கேக்குறாங்க. பாருங்க, அவங்க நோக்கம் அவரை டெஸ்ட் பண்ணணும், சவால் விடணுங்கிறது இல்ல, உண்மையிலே கத்துக்கணும். இதுதான் உண்மையான தேடலோட முதல் படி.
சரி, ஒரு கேள்வி வருது இல்லையா? அங்க ஆயிரக்கணக்கான பெரிய பெரிய முனிவர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரும் ஏன் சூத கோஸ்வாமிய பேச சொல்லி தேர்ந்தெடுத்தாங்க? ஒருத்தர் மத்தவங்களுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுக்கணும்னா அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்? இதுக்கு பதில் அடுத்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா இருக்கு.
Srimad Bhagavatam முதல் காண்டம் முதல் அத்தியாயம் ஆறாவது ஸ்லோகம். त्वया खलु पुराणानि सितिहासानि च अनघः आख्यातानि अपि अधीतानि தர்மசாஸ்திராணி யானி உத. சிக்ஸ். இங்க ஒரு வார்த்தையை கவனிச்சிங்களா? முனிவர்கள் சூத கோஸ்வாமிய அனகா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அனகானா என்ன அர்த்தம் தெரியுமா? எந்த ஒரு பாவத்தோட கரையும் படாதவர், முழுசா தூய்மையானவர்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, அவர் சாஸ்திரங்களை சும்மா புக்ஸ் படிக்கிற மாதிரி படிக்கல, சரியான குரு கிட்ட இருந்து காதால கேட்டு அத நல்லா உள்வாங்கி மத்தவங்களுக்கு புரியற மாதிரி எடுத்துச் சொல்ற திறமை உள்ளவர். இதுதாங்க உண்மையான ஞானத்தோட அடையாளம்.
வியாசாசனம் மாதிரி ஒரு புனிதமான இடத்துல உட்கார்ந்து பேசணும்னா ஒரு தகுதி வேணும். குறிப்பா நம்ம வாழ்ற இந்த கலியுகத்துல. கலியுகம்னா சண்டை சச்சரவு, ஏமாத்து வேலையெல்லாம் நிறைஞ்ச இப்போதைய காலகட்டம். இந்த யுகத்தோட நாலு முக்கியமான தீய பழக்கங்கள்ல இருந்து ஒருத்தர் முழுசா விடுபட்டு இருக்கணும். அது என்னன்னா, முறையற்ற பெண் தொடர்பு, அப்புறம் விலங்குகளை கொல்வது அல்லது மாமிசம் உண்பது, போதைப்பொருள் பழக்கம், அப்புறம் சூதாட்டம். இந்த நாலுலிருந்தும் விலகி இருக்கிறவங்க தான் உண்மையான ஆன்மீக வழிகாட்டியா இருக்க முடியும். ஓகே, சூத கோஸ்வாமி தூய்மையானவர், நல்லா படிச்சவர்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அவருக்கு இந்த ஞானம் எங்க இருந்து கிடைச்சது? அதோட சோர்ஸ் என்ன? அது ஏன் அவ்வளவு முக்கியம்? வாங்க அடுத்த ஸ்லோகத்துல இத பத்தி பார்க்கலாம்.
ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் முதல் அத்தியாயம் ஏழாவது ஸ்லோகம்.
யானி வேதவிதாம் ஸ்ரேஷ்டோ பகவான் பாதராயணஹ அந்யே ச முனயः சூதா பர அவர விதோ விதுஹு. செவன்.
பாருங்க, இந்த ஸ்லோகம் ரொம்ப தெளிவா சொல்லுது. சூத கோஸ்வாமி யார்கிட்டருந்து கத்துக்கிட்டார்னா வேத ஞானத்தோட மூல காரணமான வியாசதேவர் கிட்டந்து. வியாசதேவர் பகவானோட அவதாரம். அவரோட அறிவை சூத கோஸ்வாமி முழுசா தெரிஞ்சு வச்சிருந்தார். அவர் இந்த உலக சம்பந்தப்பட்ட அறிவு, ஆன்மீக அறிவு, இது ரெண்டுலயுமே பாரங்கதர், அதாவது முழுமையான தேர்ச்சி பெற்றவர். அதனாலதான் அவரால பாகவதத்தோட உயர்ந்த கருத்துக்களை எந்த குழப்பமும் இல்லாம தெளிவா விளக்க முடிஞ்சது.
இப்போ நாம இந்த பகுதியோட கிளைமேக்ஸ்க்கு வரோம். ஒரு ஆழமான ஞானத்தை அடையறதுக்கான அந்த சீக்ரெட் என்ன? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ரகசியம் பேசுறவங்கிட்ட இல்ல, கேக்குறவங்கிட்ட தான் இருக்கு. இதான் அந்த முனிவர்களே அடுத்த ஸ்லோகத்துல சொல்ல போறாங்க. கேக்குற ஆவலா இருக்கீங்களா?
சரி, நாம பார்க்க போற கடைசி ஸ்லோகத்துக்கு வந்தாச்சு. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் முதல் அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகம்.
वेत्तवं सौम्य तत्सर्वं तत्त्वतस्तदनुग्रहात् ब्रूयुः स्निग्धस्य शिष्यस्य गुरवो गुह्यमपि उथ. எயிட்.
இதோ வந்துடுச்சு அந்த ரகசியம். முனிவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஓ ரொம்ப சாந்தமானவரே, நீங்க ரொம்ப பணிவா இருக்கிறதுனால தான் உங்க குருமார்கள் உங்களுக்கு எல்லா ரகசிய ஞானத்தையும் கொடுத்திருக்கறாங்க. இதுதாங்க பாயிண்ட். ஒரு குரு எப்பவுமே அன்பு, கீழ்ப்படிதல், சேவை செய்யற மனப்பான்மை இதெல்லாம் இருக்கிற ஒரு சீடனுக்கு தான் ரொம்ப ரகசியமான விஷயங்களை கூட சொல்லிக் கொடுப்பார். சொல்லப்போனா ஆன்மீக குருவை திருப்திப்படுத்துறது தான் ஆன்மீக வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான ஒரே சாவி. சூத கோஸ்வாமி கிட்ட அந்த தகுதிகள் நூத்துக்கு நூறு இருந்துச்சு.
அப்போ பணிவான சீடர்னா யாரு? சிம்பிளா சொல்லணும்னா, தன் குருவுக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு சேவை செஞ்சு அவரை சந்தோஷப்படுத்துறவர். அதுக்கு பரிசா என்ன கிடைக்குது? குருவோட முழு மனசான ஆசீர்வாதம் கிடைக்குது. அந்த ஆசீர்வாதம் தான் ஆன்மீக உண்மைகளை புரிஞ்சுக்கிறதுக்கான கதவையே திறக்குது. இதுதான் நாம இவ்ளோ நேரம் பார்த்ததோட மொத்த சாராம்சமும். ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த விஷயம் இன்னைக்கும் நமக்கு அப்படியே பொருந்தும் இல்லையா? அதனால நாம எல்லாரும் நம்மளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. நாம ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ வேலை செய்யற இடத்துலயோ இல்ல வாழ்க்கையில எதையாவது கத்துக்க முயற்சி பண்ணும்போதோ இந்த பணிவான கத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிற மனப்பான்மையை நாம எப்படி கடைபிடிக்கலாம்? ஒருவேளை இந்த கேள்விக்கான பதில்ல தான் நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ரகசியமே அடங்கி இருக்கலாம். என்ன சொல்றீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.